இன்றைக்கி நாம் உருளைக்கிழங்கு, கருப்பு சுண்டல், சோயாலாம் சேர்த்து குருமா குழம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்டியாக ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். வாங்க பண்ணலாம். Hello friends, welcome to my lovable recipe.
நான் இன்றைக்கி இதுக்காக 2 மீடியம் சைஸ் வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு எடுத்து எல்லாத்தையுமே நல்லா குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு மட்டும் தொலியோடு வெட்டி வச்சுருக்கேன். 100 கிராம் கருப்பு சுண்டல் எடுத்து ஓவர் நைட் நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். 75 கிராம் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தேங்காவை நல்லா சின்னதாக வெட்டி மிக்ஸ் ஜாருக்குள்ளே சேர்த்துக்கிடலாம். இது கூட ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கிடலாம். அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிடலாம். அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கிடலாம். அடுப்பில் கடாய் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிடலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கிடலாம். பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கிடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, வெங்காயத்துக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கிடலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதங்கினதுக்கப்புறமா இப்போ இது கூட வெட்டி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கிடலாம். வெங்காயமும் தக்காளியும் நல்லா மசிஞ்சு குலைவாக வெந்து வரணும். பாருங்கள், நல்லா வெந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இதோட பச்சை மணம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கிடலாம். பச்சை மணம் போனதுக்கப்புறமா இதில் வந்து வெட்டி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை சேர்த்துக்கிடலாம். சுண்டலை சேர்த்துக்கிடலாம். நல்லா வந்து இந்த உருளைக்கிழங்கும் சுண்டலும் ஒரு 20% இந்த எண்ணெயிலே நல்லா வெந்துடணும். நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே வேக வச்சு எடுத்துக்கிடலாம். 20% வெந்ததுக்கப்புறமா நான் சோயாவை வந்து வெந்நீரில் ஊற போட்டு வச்சுருந்தேன். அதை நல்லா பிழிஞ்சிட்டு உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். ஒரு 2 நிமிஷத்துக்கு அடுப்பில் இருக்கட்டும். அதுக்கப்புறமா 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் வத்தத்தூள், 3/4 ஸ்பூன் குழம்பு மசாலா பொடி, அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்து அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 2 நிமிஷம் கலந்ததுக்கப்புறமா நம்ம வந்து நம்மளோட குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிடலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிடலாம். ஆல்ரெடி கொஞ்சம் சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா கொதிக்க வச்சுக்கிடலாம். உருளைக்கிழங்கு சுண்டல் நல்லா வெந்து குழம்பு நல்லா கொதித்து பச்சை மணம் போகணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா கொதிக்குது, எண்ணெய் பிரிஞ்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை உள்ளே சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். மறுபடிக்கும் இது வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும் ஃப்ரெண்ட்ஸ், பச்சை மணம் போய் அதளவுக்கு வந்து நம்ம நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கிடலாம். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ ஃபைனலாக வந்து இதோட டேஸ்ட்டை கூட்டி தரதுக்காக கொஞ்சமாக வந்து நான் வெல்லத்தை இடித்து சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஓப்பன் பண்ணும்போதே நல்லா வாசமாக இருக்குது. நம்மளோட குழம்பு வந்து ரொம்ப சூப்பராக மணமாக சுவையாக தயாராகிருச்சு. இதை வந்து இட்லி, தோசை, பரோட்டா இந்த மாதிரி எல்லா டிஃபன் ஐட்டத்து கூட சர்வ் பண்ணலாம். சுட சுட சோறு போட்டு குழம்பூற்றி விரவி சாப்பிடவும் அவ்வளோ அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கட்டாயம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அப்படியே மறக்காமல் உங்களோட ஃபீட்பேக்கையும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த லிங்க் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு அப்படியே மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் பொண்ணான கையால் நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.